குருவே சரணம் சரணம்.
வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் புகட்டும். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆனந்தமா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
வீட்ல என்ன சொல்றாங்க அக்கா?
அவங்களாம் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. அவங்களே எப்படா நான் எப்படி இது மிஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப இதா இருந்தாங்க.
நம்ம கூப்பிட்டோம் தானே அக்காவை.
இல்ல, அவங்க நான் இந்த அளவுக்கு என்னை சரவணா கன்வின்ஸே பண்ணல.
ம்
அதாவது இவ்வளோ விஷயம் இருக்குன்னு சொல்ல.
ம்
ஆனா அந்த விஷயம் நான் வந்து சொன்னது வந்து பாதி தான், பாதி கூட இல்லை, கொஞ்சம் தான் சொன்னேன். அதுக்கே அவங்க ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க.
ம் ம் நான் அதனால தான் சொன்னேன் அக்கா அட்டன் பண்ணட்டும், வர சொல்லுங்க எப்படியாவது அப்படின்னு சொன்னேன்.
சூப்பரா. ம்.
லோக்கல்னா பரவாயில்ல, நீங்கள் போயிட்டீங்கன்னா திரும்ப ரிட்டர்ன் வரதுக்கு 1 இயர் ஆகும்.
கரெக்ட் கரெக்ட். ஆமாம் ஆமாம். அது என்ன பண்ண முடியும் இப்போதைக்கு, ஒன்றும் பண்ண முடியாது.
Okay okay.
ம்.
கிளாஸ் பிடிச்சிருந்ததா?
கிளாஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு
என்ன ஃபீல் பண்ணீங்க கிளாஸ்ல?
எனக்கு. ரொம்ப கிளாஸ் எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு 1 or 2 hours வந்து ஒரு நார்மலான ஒரு, நான் இதுக்கு முன்னாடி ஈஷா யோகால இருந்திருக்கேன், நானும் இன்ஸ்ட்ரக்டராக இருந்திருக்கேன். ஆனால் என்னன்னா ஈஷா அது ஒரு சின்ன சுச்சுவேஷன் தான். ஆனால் அதுலேருந்து வெளியே வரக்கான காரணம் என்னன்னா, கொஞ்சம் அப்போ வந்து நான் அங்கே இருக்கிறது கிராமம், ஓகேங்களா.
ம் ம்
இங்கே என்னன்னா ஒரு ஊர் கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்கு. அந்த ஊர் கட்டுப்பாட்டில் என்னென்ன ஒரு போட்டாங்கன்னா, இவங்க ஈஷா வந்து என்ன பண்ணுறாங்க, அன்னைக்கு ஒரு சூழ்நிலையில எல்லாருமே கன்வின்ஸ் ஆகி அதுக்குள்ளே போகிறாங்க. அது இல்லாமல் அவங்க போகிறவங்கெல்லாம் அவங்க சொத்து எழுதி வைக்கிறாங்கன்னு சொல்லி ஊர் கட்டுப்பாடுன்னு ஒன்று போட்டு யாரும் அந்த மாதிரி போகக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு பண்ணாங்க.
ம்
அதனால ஆனால் என்னன்னா, கற்றுக்கிட்ட அந்த 13 டேஸில் கற்றுக்கிட்ட கிரியாஸு யோகாஸ் இதை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன் கொஞ்சம் வருஷமா. ஆனால் அது சின்ன வயசு, அப்போ ஒரு அதோட புரிதல் வந்து அவ்வளோவா தெரியல
ம் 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 ம்
அப்போ. ஆனால் இந்த தடவை எனக்கு ரொம்ப அதோட இப்போ ஐ ரியலைஸ் it, அது வந்து உண்மையிலேயே உணர்ந்தேன்.
ம்
ரொம்ப நல்லா அன்னைக்கு உணர்ந்ததை விட அதை யூட்டிலைஸ் பண்ணல. நான் ஒரு கொஞ்சம் வருஷம் பண்ணியிருப்பேன். ஆனால் இதுக்கு இப்போ ஒரு 4 வருஷமா மறுபடியும் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ம்
கிரியாவும் yoga வும் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ மறுபடியும் நான் இங்கே வந்துட்டு வந்த பிறகு அன்னைக்கு நான் ஏன் அதை உணரல, அதை உணர்ந்ததை நான் ஏன் யூஸ் பண்ணலன்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு நான் உணர்ந்திருக்கேன்.
ம்
இன்னைக்கு அதுக்கான வயசு பக்குவம் இருக்கு, அதுக்கான உணர்றதுக்கான வயசு பக்குவம் இருக்கு. அதனால I felt really coming there. அதுக்கு அங்கே வந்தது ஒரு உபயோகமா இருந்துச்சு எனக்கு.
ஓகே.
அப்புறம் எல்லாருமே ரொம்ப அவங்க என் வீட்டில் இருக்கவங்க எல்லாமே ரொம்ப சந்தோஷமா தான் நினைச்சாங்க, இப்படி ஒரு மாற்றம். என் ஒய்ஃபுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுச்சு.
ம் ம்
அதனால தான் அவளும் வரணும் வரணும்னு சொல்லிட்டு இருக்கா.
ம் ம்
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே.
எனக்கு வந்து எனக்கு அங்கேருந்து வந்த பிறகு தான் அதோட இம்பேக்ட் ஜாஸ்தியாக இருந்தது.
ம். ம்.
அங்கே இருக்கிற வரைக்கும் செகண்ட் டே நல்லா இருந்துச்சு.
ம்.
வீட்டுக்கு வந்த பிறகு, வீட்டுக்கு வந்து அடுத்த நாள் வந்து அதோட இம்பேக்ட் வந்து சே அங்கேருந்து வந்துட்டோமே, அங்கேருந்து வந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளவு எனர்ஜெட்டிக்காக ஒரு 10 வயசு குறைஞ்ச மாதிரி, என் மைண்டு ஃப்ரெஷ்ஷாக, எந்த ஒரு டெசிஷன்லையும் தெளிவாக, ரொம்ப நல்லா இருந்தது.
ம். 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 ம்.
நைட்டு தூங்கும்போது ஃபர்ஸ்ட் நாள் நைட்டு மட்டும் எனக்கு ஒரு வீணை சவுண்டு கேட்டுச்சு, என்னன்னே தெரில.
ஓகே.
ஆனால் திடீர்னு எந்திரிச்சிட்டேன். அப்புறம் அது என்னன்னே தெரில.
ம். ம்.
நானே உங்ககிட்ட கூப்பிட்டு கேட்கணும்னு நினைச்சேன். அப்புறம் நான் எந்திரிச்சிட்டேன். அப்புறம் என் ஒய்ஃப்கிட்ட சொன்னேன், சரவணன்ட்ட சொன்னேன்.
ம். ம்.
அவன் சரவணன்ட்டு நீங்கள் தமிழில் அவங்ககிட்ட பேசுங்க, ஸ்ரீகிட்ட சொல்லுங்க, என்னன்னு தெளிவாக சொல்லுவாங்க அப்படின்னாங்க.
ம். ம்.
சரி ஓகே, நான் உங்களுக்கு கூப்பிடணும்னு நினச்சேன்.
ம். ம்.
இப்போ ஊருக்கு போகிற கிளம்பிட்டு இருக்கிற அவசரத்தில் தான் நான் பேசவே முடியல.
ம். ஓ! சரி, சரி, சரிங்க. கிளம்பிட்டு இருக்கீங்களா?
மற்றபடி எல்லாமே இப்போ. ஆனால் ஒரு சில டவுட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அந்த டவுட்ஸ் எல்லாம் கிளாரிட்டியாக இருக்கு இப்போ.
ம். ம்.
ஆனால் அந்த கிளாரிட்டியாக எப்படி என்னன்னா, நான் ரொம்ப இன்வால்வ்டாக இருப்பேன் எல்லா விஷயத்துலையும்.
ம்.
அந்த மாஸ்டர் சொன்ன மாதிரி அந்த எது அட்டாச்மெண்ட் இருக்கணும், எப்படி அட்டாச்மெண்ட் இல்லாத ஒரு விஷயத்த, நமக்கு ஒரு சூழ்நிலை வருது, ஒரு எமோஷனல் சுச்சுவேஷன் இருக்குன்னா அந்த எமோஷனல் சுச்சுவேஷன்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத தெளிவாக இருக்கு.
ம்.
ஆனால் தெளிவை எவ்வளோ எப்படி கன்டினியூ பண்ணணுங்கிறத நான் பார்க்கணும்.
Okay, okay. இன்னும் மார்னிங் அந்த நைட் மெடிடேஷன் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு சக்கரா ஆக்டிவேட்லேயும் இருக்கும்.
கண்டிப்பாக.
உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னால் நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, மாஸ்டர் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி ஓகே. எனக்கு இன்னொன்று, ஆக்சுவலாக மாஸ்டர் அன்னைக்கு கிளாஸில் வந்து ஒரு யூடியூப் வீடியோ இருக்குது, டெய்லி நைட்டு அந்த yoga பண்ணிட்டு படுங்க அப்படி.
சரிங்களா? அந்த குரூப்பில் தான் நான் உங்களை ஆட் பண்ணி விட்டுருக்கேன். அது yoga கிடையாது. அதில் வந்து மாஸ்டரோட ஸ்பீச் வரும்.
ஆ ஓகே.
9 to 10 ஓ கிளாக்ல ஒரு ஸ்பீச் வரும். அந்த ஸ்பீச் வந்து நம்ம 24 ஹவர்ஸும் வேறு ஏதாவது ஒர்க்கில் இருந்தால் கூட அந்த ஒரு 5 மினிட்ஸ் ஒதுக்கி நம்ம பார்க்குறது மூலமாக மாஸ்டரோட கருத்தை உள்வாங்குவோம்.
ம்.
அதே சமயம் நமக்கு அதில் வந்து ஹீல் ஆகும். ஸோ அது வந்து அதை பார்த்துட்டு நம்ம லைக் அண்ட் கமெண்ட் போட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பணும்.
ம்.
அது எதுக்கு அப்படின்னா, நம்ம அதை லைக் அண்ட் கமெண்ட் போடுறது செகண்டரி.
ஓ.
அந்த கமெண்ட் செக்ஷனில் இருக்கிறத நம்ம போடுறது மூலமாக நம்ம மாஸ்டர் அதை நேரடி பார்வையில் இயங்கக்கூடிய குழு தான் அது. அவங்க ஒழுங்காக புரிஞ்சிருக்காங்களா அந்த ஸ்பீச்சை, அவங்க வந்து நெக்ஸ்ட் லெவல் மூவ் பண்ணி கொண்டு போகலாமா அப்படிங்கிற அந்த மெச்சூரிட்டி அந்த கமெண்ட் பாக்ஸில் தெரியும்.
ம். ம்.
அந்த என்ன புரிதல் வந்திருக்கு.
ஓகே ஓகே.
ஸோ அதை வச்சு தப்பாக புரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
ம்.
கரெக்டாக ஓகே நல்ல வழியில் போயிட்டு இருக்காங்கன்னா அவங்கள தனிப்பட்ட முறையில் எடுத்து ஸ்பெஷல் கேர் எடுத்து நெக்ஸ்ட் லெவல் மூவ் பண்ணி கூப்பிட்டு போவாங்க.
ம்.
அப்படி வந்தது தான் நானும் சரவணா எல்லாருமே.
ம்.
அதுதான் பேசிக் குரூப்பு.
புரியுது. ம்.
ஒரு கர்மயோகியாக உள்ளே வந்தால் மட்டுமே மாஸ்டர் புரிஞ்சுக்க முடியும். இப்போ நீங்கள் 2 நாள் கிளாஸ் தான் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிட்டு போயிருக்கீங்க. பட்டு இது வந்து not enough.
ம்.
அவரை புரிஞ்சுக்கணும், அவரோட தன்மை என்ன, அவர் எதை நோக்கி பயணிக்கிறாரு, அவரோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு அவரோட சோல் கூட நம்ம எப்படி அட்டாச் ஆகணும், மூலாதாரத்தில் எப்படி கனெக்ட் ஆகணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தெரிஞ்சாதான் லைஃப் லாங் நம்ம ஜேர்னி பண்ண முடியும்.
ம். Okay okay.
So அதற்கான குரூப்பில் தான் உங்களை ஆட் பண்ணியிருக்கேன். நைட் வரும் உங்களுக்கு, எல்லாரும் அட்டன் பண்ணுங்க.
ம் சரி ஓகேங்க.
ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களாம் அட்டன் பண்ணால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
ஏன்னா இதை புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். கஷ்டம் இல்லை, அதை புரியவங்களுக்கு புரிஞ்சிடும்.
ஆமா. ம்.
என்னையெல்லாம் அவன் சரவண ஃபோர்ஸே பண்ணல. ஏன்னா ஆல்ரெடி நான் ஈஷா பண்ணிட்டு இருக்கனால அவனுக்கு தெரியும்.
ம். ம்.
அவன் ஃபோர்ஸ் எல்லாம் அவன் கன்வின்ஸ் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை என்கிட்ட எல்லாம்.
ம். ம்.
வாங்க அப்படின்னு தான் சொன்னான், அவ்வளவுதான். கிளாஸ் இந்த டேட்ல இருக்கு, வாங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும், வந்து பாருங்க, அவ்வளவுதான்.
ம். ம்.
ஏன்னா நான் மற்றவங்கக்கிட்ட பேசணும்னா எனக்கு தெரிஞ்ச என் சர்க்கிளில் இந்த மாதிரி yoga வும் மெடிடேஷன் பண்றவங்கலாம் ரொம்ப கம்மி.
ம். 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 ம்.
இப்போ அவங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கணும், புரிய வச்சு கூப்பிட்டு வரணும். அதுதான் அவங்களுக்கு சேலஞ்ச்.
ம். ம். ம்.
பார்ப்போம், பண்ணிடுறோம் கண்டிப்பா. நாம பண்றதை பண்ணுவோம், எவ்வளோ வேணா முயற்சியா.
ம். கண்டிப்பா.
ம்
கர்நாடகால வந்து ஒரு ஒரு ஐடி கை வந்திருந்தாங்க, ரெஃபரன்ஸ்ல தான் வந்திருந்தாங்க.
ம்
சுத்தமா தமிழ் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனா 2 நாள் கிளாஸ் அட்டன் பண்ணாரு.
ம்
எல்லாத்த விட அதிகமா அந்த பிளிஸ்ஃபுல் அவர் தான் அனுபவிச்சார். அந்த ஃபீல் மாஸ்டர் கொடுத்தாரு.
எப்படி?
அது லாங்குவேஜ் டசன்ட் மேட்டர்ஸ். இதுல அவங்க வந்து அந்த இடத்துல அந்த ஆக்ஷன்ஸ் என்னவோ அதை காதுல மட்டும் நான் தான் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணேன். இங்கிலீஷ்ல இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு விட்டுட்டேன். அதை மட்டும் அவரால் இது பண்ண செஞ்சாரு. ஆனா அந்த ஃபீல், எக்ஸாக்ட் ஃபீல் அவரோட கண்ணையும் போறப்ப மாஸ்டர் கட்டி பிடிச்சிட்டு பயங்கரமா அழுதுட்டாரு. எனக்கு அங்க இருக்க அங்க பேசுறவங்க யார் லாங்குவேஜ் அவருக்கு தெரியாது.
ம்
அதனால லாங்குவேஜுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. இது உணர்தல், நாலேஜ்லாம் நமக்கு தேவையில்லை, அந்த ஃபீல் தான்.
ம்
அது மாஸ்டர் கண்டிப்பா எந்த ஒரு லாங்குவேஜ்க்கும் கொடுக்க முடியும்.
ஓகே.
சோல் அட்டாச்மெண்ட் தான் அங்கே நடக்கும்.
ம்
இங்க பேசுறதுக்கான வேலையே இல்லை. இது நம்ம தமிழ்ங்கிறதுனால நம்ம பேசுறாரு.
ம்
இல்லைன்னா உள்ள போய் சக்கரா ஆக்டிவேட் பண்ணி அவங்களுக்கு என்ன கொடுக்க முடியுமோ அந்த ஆத்மாவோட முற்பிறவி பிற்பிறவி பார்த்து அவங்களோட மூலாதாரத்துல கனெக்ட் ஆகி அதுல இருந்து எடுப்பாரு.
ம்
அது அந்த மாதிரி விஷயம். லாங்குவேஜ்லாம் தேவையே இல்லை.
ம் ம்
ஃபாரினர்ஸ்க்கு கொடுத்தாலும் மாஸ்டர் கொடுப்பாரு. நம்ம அனுபவிச்சதை விட அதிகமாவே அவங்க ஃபீல் பண்ணுவாங்க.
ம்
ஸோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கரெக்டாக ஒரு ஜம்ப் பண்றது, ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் அந்த மாதிரி தானே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கும். எல்லாரோட கண்ணையும் ஓப்பன் பண்ணி பார்த்து do like திஸ்னாவே பண்ணிடுவாங்க அவங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் கண்ணை கட்டிக்கலாம்,
ம் ஓகே, சூப்பர். சரி, ஓகே.
அவ்வளோதான். இது லாங்குவேஜுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை.
ம்
ஃபீல் தான். அதான் இந்த நம்மளோட நிறைய வீடியோஸ்ல பார்த்தீங்கன்னா அறிதல் எங்கு வேண்டுமானாலும் கிடைக்கும், ஆனால் உணர்தல் இங்கு மட்டுமே கிடைக்கும்னு போட்டிருப்போம்.
ம்
அது எக்ஸாக்டா கிடைக்கும் எல்லாருக்குமே. அந்த அந்த எனர்ஜி ஃபீல்குள்ள வந்தாலே கிடைக்கும்.
ம் ம்
அதுல எந்த வித மாறுபாடும் கிடையாது. ஃபீல் பண்ணாம வெளியில மாஸ்டர் அனுப்பவே மாட்டாரு உங்களை.
ஓகேங்க, கண்டிப்பா.
அவங்களால முடிஞ்சதை அவங்க பண்ணட்டும், மற்ற இன்புட் மாஸ்டர் போட்டுருவாரு.
Okay okay.
அப்படி சொல்றீங்க. 6 வயசு குழந்தை என்ன தெரியும் அதுக்கு?
ம்
என் பையன் ஸ்பெஷல் சைல்டு, பேசவே மாட்டான்.
ம் ம்
அவனுக்கு என்ன தெரியும்? அவன் அட்டன் பண்ணானே.
ஓகேப்பா, சூப்பர்.
பேசவே தெரியாது, நாலேஜ் கிடையாது, என்ன சொல்றோன்னு புரிஞ்சுக்க மாட்டான், ஒரு பக்கம் நிக்க மாட்டான், ஓடிக்கிட்டே இருப்பான்.
ம் ம்
அவன் satori அட்டன் பண்ணி அந்த பிளிஸ்ஃபுல் அனுபவிச்சான்.
ம்
அது எப்படி சாத்தியம்?
கரெக்ட் கரெக்ட், அதுதான் கஷ்டம்.
அதுக்கு இதுக்கெல்லாம் சம்மந்தமே இல்லை ஸ்ரீ.
ம்.
அதனால நீங்க அதெல்லாம் லாங்குவேஜ்லாம் பார்க்காதீங்க. யாரா இருந்தாலும் சொல்லுங்க, யாருக்கா இருந்தாலும் அந்த ஃபீல் கண்டிப்பா கொடுத்துடலாம். டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு நீங்க இருப்பீங்க, சரவணா இருப்பாங்க, பசங்க இருப்பானுங்க, எல்லாம் நிறைய ஐடி கைஸ்லாம் இருக்காங்க, எல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம், சரி, ஓகே. ஓ, ஷூர் ஷூர். ம்.
இங்கிலீஷ்லயா மலையாளமா எல்லாமே இதை டிரான்ஸ்லேட் பண்றதுக்குலாம் ஆள் இருக்கு.
ம். Okay, super.
What is வாட்னு சொன்னா போதும். ஆனால் சாங்ஸ் எல்லாம் உங்களுக்கு புரியலனாலும் பரவாயில்ல, அதெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் எனர்ஜைஸ் பண்ணப்பட்டது.
ம்.
கேட்டாவே அந்த தன்மைக்கு போயிடுவாங்க.
கரெக்ட் கரெக்ட்.
லாங்குவேஜ்லாம் அது முக்கியமே இல்லை.
ம்.
அது எங்கே போட்டாலும் மாஸ்டர் கூட இருக்கப்போ அதோட பவர் இருக்கும். இதுதான் அங்கே நடந்தது.
ம்.
நீங்க சரவணாவோட ஃப்ரெண்டுங்கனால நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்.
ஆ, சரி, ஓகே, கண்டிப்பாங்க, கண்டிப்பாக. புரியுது புரியுதுங்க.
அதனால பார்த்து
ம், சரி, ஓகே, பார்த்துக்குவோம். நாங்கள் அங்கே போயிட்டு அப்புறம் உங்களுக்கு சரவணன் கூட பேசிகிட்டே தான் இருப்பேன் நான், அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன் உங்களுக்கு.
அப்டேட் பண்ணுங்க. கண்டிப்பாங்க ஸ்ரீ,
ம், சரிங்க ஸ்ரீ.
கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் இந்த உலக மக்களுக்கு முடிஞ்ச அளவு கொண்டு போய் சேர்ப்போம்.
ஆ, சரி, ஓகேங்க ஸ்ரீ.
ஓகேங்க ஸ்ரீ, ஏதாவதுனா கூப்பிடுங்க.
ஆ, கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
நன்றி ஸ்ரீ, ஆனந்தம் பொங்கட்டும்.
ம், நன்றிங்க நன்றி. ஆனந்தம் போகட்டும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.